S-500 Prometheus இந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை இந்த ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை பற்றி ரொம்ப நாளாக பேசணும்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, இதை இப்போ பேசலாம் அப்போ பேசலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளாக இதை பற்றி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. என்னால் அந்த டாபிக் எடுக்கவே முடியல. இப்போ சமீபத்தில் ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு, கர்ச் பிரிட்ஜ் உக்ரைனுக்கும் இல்லை உக்ரைனோட கண்ட்ரோலில் இருந்த கிரீமியாவுக்கும் ரஷ்யாவோட அந்த கர்ச் பகுதிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு 20 கிலோமீட்டருக்கும் அதிகமான கடலுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கக்கூடிய முக்கியமான பால அமைப்பு, அதை பாதுகாக்கிறதுக்காக ரஷ்யா இந்த S-500 கொண்டு வந்து அஃபிஷியலாக இப்போ அந்த இடத்துல நிறுத்தியிருக்காங்க. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு மூவ் தெரியுமா? இவ்வளோ நாள் வந்து உக்ரைன் ரஷ்யா போரில் இதை பற்றின செய்திகள் எதையும் அதிகமாக நம்மளால் பார்க்க முடியல. ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ரேஷனல் யூனிட்ன்றது ரஷ்யாவோட S-500 இப்போ அந்த இடத்துல நிறுத்தப்பட்டிருக்கு. இது என்ன மாதிரி சேஞ்சஸ் இந்த பேட்டில் ஃபீல்டில் நடத்த போகுது? உண்மையிலேயே S-500 ரஷ்யாவை உக்ரைனோட மிசைல் அண்ட் ட்ரோன் ஸ்ட்ரைக்ஸ்ல இருந்து காப்பாற்ற முடியுமா? இல்லை இது எந்த மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும்? அது கூடவே சேர்த்து இந்த பேட்டில் ஃபீல்டு கர்ஸ்கில் என்ன நடந்துருக்கு, போக்ரோவ்ஸ்கில் என்ன நடந்திருக்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அப்டேட் வீடியோ மாதிரி இந்த செய்தி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trending. S-500 பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சின்ன சின்ன அப்டேட்ஸ் நிறைய இருக்குன்னு சொன்னல, அதை பற்றி நம்ம பார்த்து முடிச்சிடுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கர்ஸ்க்லேருந்தே ஆரம்பிப்போம். கர்ஸ்கில் வந்து உக்ரைனோட கவுண்டர் அஃபென்சிவ் ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. உக்ரைன் வந்து அதை பண்ணிட்டாங்க, உக்ரைன் வந்து இதை பண்ணிட்டாங்க, மல்டிபிள் டைரக்ஷனில் ரஷ்யன் ஃபோர்ஸஸை அடிச்சு ஓட விடுறாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய செய்திகளானது வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய அப்டேட்டட் செய்தி இல்லை அதுக்கப்புறம் அந்த நிலைமை அப்படி ரொம்ப வந்து மாறிடுச்சு. உக்ரைன் வந்து எந்த அளவுக்கு கவுண்டர் அஃபென்சிவ்க்காக உள்ளே போனாங்களோ அதில் ஒரு 80% அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கல, ஃபெயிலியர் தான் கிடைச்சிருக்கு. நம்ம ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்போம், ஒரு 3 முக்கியமான கிராமங்களை பிடிச்சிருக்காங்க, இந்த ஜங்ஷன் ரோட்ஸை இவங்க பிடிச்சிருக்கிறதுனால அடுத்த கட்ட அஃபென்சிவை இவங்களால அந்த இடத்துல இருந்து முன்னோக்கி கொண்டு போக முடியும்னு. ஆக்சுவலாக அந்த 3 மாகாணங்களும் இப்போ உக்ரைனுக்கு ஒரு பெரிய ட்ராப்பாக மாறி இருக்கு. இந்த 3 ஜங்ஷன் ஏரியாஸ்ல இருந்தும் ரஷ்யாவோட ட்ரென்ச்சஸும் ரஷ்யாவோட லேண்ட்மைன் ஜோன்ன்றதும் ரொம்பவே ஒயிட் ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. பிரிட்டனோட சில லேண்ட்மைன் வெஹிக்கிள்ஸும் ஆன்டி லேண்ட்மைன் வெஹிக்கிள்ஸும் இந்த கன்னி வெடிகளை நீக்கக்கூடிய அந்த வாகனங்களும் உக்ரைனோட சில வாகனங்களும் உள்ள போனாலும் 24 ஹவர்ஸும் அந்த வாகனங்களை அவங்க அங்கே இயக்கியும் அதில் உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு வெற்றின்றது கிடைக்கல. ஆல்மோஸ்ட் நேற்று 2 அந்த மைன் கிளியரிங் வெஹிக்கிள்ஸை உக்ரைன் இழந்திருக்காங்க. ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டரில், ஒரு சதுர கிலோமீட்டர் அளவு பகுதிகளில் 300லேருந்து 400 கன்னிவெடிகள், ஆன்டி பர்சனல் மைன்ஸ், மனிதர்களுக்கு எதிரான கன்னிவெடியும் அதேமாதிரி பீரங்கிகளுக்கு எதிரான கன்னிவெடியும் இந்த அளவுக்கு இருக்கு. இது வந்து உலகப்போர் காலகட்டத்தில் கூட இந்த அளவுக்கு பெருசாக பயன்படுத்தப்பட்டிருக்குமான்னு தெரியல. ஆனால் இந்த கர்ஸ் பகுதியில் உக்ரைன் வீரர்கள் யாருமே முன்னாடி வந்துடக்கூடாது, உக்ரைன் வீரர்கள் மட்டும் இல்லை யாருமே வந்து இந்த ஜோனை கிராஸ் பண்ணி வரக்கூடாதுன்றதுக்காக இந்த அளவுக்கு அதிகமான கன்னிவெடிகளை இந்த இடத்துல ரஷ்யா பயன்படுத்திருக்கிறதா இன்னைக்கு உக்ரைன் சார்பில் இருந்தே ஒரு செய்தியை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் ஒரு 15,000 ரஷ்ய வீரர்களை கொன்னுட்டோன்னு உக்ரைனோட பிரசிடென்ஷியல் ஆஃபீஸ் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. 15,000 ரஷ்ய வீரர்களை கொன்னது இருக்கட்டும், ஆல்ரெடி அங்கே வந்து ஒரு 62,000 ஒரு 65,000 நபர்கள் இருக்காங்க. உக்ரைனோட வீரர்கள் எத்தனை பேர் இழந்தாங்கன்ற பதிலுக்கு இல்லை இறந்தாங்கன்ற அந்த ஒரு பதிலுக்கு இன்னமும் ஜெலன்ஸ்கி கிட்ட இருந்து எந்த ஒரு செய்தியுமே வரல. ஆனால் அதுக்கு பதிலாக உக்ரைனோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த புள்ளியியல் துறையிலிருந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த 2024 மட்டும் காணாம போன உக்ரைனோட வீரர்களோட எண்ணிக்கை 30,000 தாண்டி இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த வார் ஜோனில் வந்து இறந்துட்டா கூட அவங்க பரவாயில்ல, இறந்துட்டா அவங்களுக்கு தேவையான மரியாதை, அவங்க குடும்பத்துக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கொடுக்கப்படும். இந்த 30,000 நபர்கள் இப்போ காணாமல் போயிருக்காங்கல்ல, இவங்களை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் தேடிட்டு இருக்கோம், அந்த லிஸ்ட்லேயே வச்சிருந்து அவங்களுக்கு தேவையான எந்த ஒரு ஃபண்ட் எதுவுமே போகாது. ஸோ உக்ரைனோட அரசியல்வாதிகள் இவங்க இந்த மாதிரி நிறைய பேர் இந்த லிஸ்ட்ல இப்போ சேர்த்துட்டு இருக்காங்க. 30,000 நபர்கள் ஒரு வருஷத்துல ராணுவ வீரர்கள் காணாம போறாங்கன்றதுலாம் மாடர்ன் வார் ஏரால இல்லை இந்த மாடர்ன் வார் டாக்டிக்ஸ்ல ரொம்பவே ஒரு மோசமான நிலைமை. அதை தான் இப்போ உக்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. போக்ரோவ்ஸ்கை பொறுத்த வரைக்கும் இந்த பேட்டில் ஆஃப் போக்ரோவ்ஸ்க்ன்றது இப்போ கொஞ்சம் ஹால்ட் ஆகிருக்குன்னு சொல்லலாம். அந்த குரோக்கோ மாகாணத்தை ரஷ்யா பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல பனிப்பொழிவு ரொம்பவே அதிகமாக இருக்கு. சில இடங்கள்ல வந்து -20 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்கு. ரெண்டு பீரங்கிகள், ரஷ்யாவோட T-90 பீரங்கிகள் உக்ரைனோட அந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்ல இருந்து தப்பிச்சு நிறைய அதான் இந்த போக்ரோவ்ஸ்க்கு பக்கத்தில் சேத்துலையும் சிக்கியிருக்கு. ஸோ பேட்டில் சினாரியோன்றது ரொம்பவே மாறி இருக்கு. அந்த நிலத்தோட தன்மை, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாமே உக்ரைனுக்கு அந்த இடத்துல ஃபேவரா மாறி இருக்கு. ரஷ்யாவோட அஃபென்சிவ் அந்த இடத்துல இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து உக்ரைனோட கவுண்டர் அஃபென்சிவ்னாலேயோ இல்லை உக்ரைனோட டிஃபென்ஸ்னாலேயோ அந்த இடத்துல ரஷ்யாவோட மூவ்மெண்ட் ஸ்லோ ஆகல. இயற்கையாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த பீரங்கிகளுக்கு எதிராக இந்த மாதிரி நிலங்கள் வந்து ரொம்ப தன்மையற்றதாக மாறுறப்போ அந்த இடத்துல ரஷ்யா அவங்களோட அஃபென்சிவை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. மற்றபடி மற்ற இடங்கள்ல ஆர்ட்லரி ஸ்ட்ரைக் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை ராக்கெட் ஸ்ட்ரைக் நடக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாமே எப்பயும் போல நடந்ததா இருக்கு. அதிகமாக Su-57 இப்போவும் ரஷ்யா பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. நேற்று ஒரு நாளில் மட்டும் 12 இடங்கள்ல Su-57 அந்த X-69 ஏவுகணையை ஏவி இருக்கு. இந்த 12 ஏவுகணைகளும் அக்ராஸ் the front line, இந்த ஒரு 1000 கிலோமீட்டர் ஃப்ரண்ட் லைன்ல நிறைய இடங்கள்ல அதோட இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தடவை முக்கியமாக Su-57 அடிச்சிருக்கிறது எல்லாமே உக்ரைனோட கம்யூனிகேஷன் சென்டர்ஸை அடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த கம்யூனிகேஷன்ஸ்ன்றது நிறைய இடத்து கட்டாகிறப்பவே உக்ரைன் வந்து அந்த இடத்துல ட்ராப் ஆகிடுவாங்க. இந்த லொகேஷனை பயன்படுத்தி இல்லை இந்த ஒரு எக்ஸாக்ட் லொகேஷனை ரஷ்யா ஆர்ட்லரி குரூப் கிட்ட கொடுக்குறப்போ ஒரு 30லேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அவங்க இந்த இடத்துல கண்ணா பின்னு ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்கை பண்ணுவாங்க. இந்த ஆர்ட்லரி ஸ்ட்ரைக் மொத்தமாக அந்த யூனிட்டை டிஸ்மேண்டல் பண்ணின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் ரஷ்யா உக்ரைன் பேட்டில் மேப்ல இப்போதைக்கு மேஜராக நடந்திருக்கக்கூடிய மாற்றங்கள். பனிப்பொழிவு அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு தரப்புலையும் இந்த இடத்துல எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க முடியல. ஏர் ஸ்ட்ரைக் யார் அதிகமாக பண்ணுறாங்க, மிசைல் ஸ்ட்ரைக் யார் அதிகமாக பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் இந்த யுத்த காலத்தோட நிலவரன்றது இப்போதைக்கு இருக்குது. மேபி இது கண்டிப்பாக இது வருங்காலத்தில் மாறும். கண்டிப்பாக இது வந்து அடுத்த 1-2 நாட்கள்ல மாறும். பனிப்பொழிவு கொஞ்சம் குறைஞ்சாலோ இல்லை அதுக்கேற்ற மாதிரி மழை எதுவும் இல்லாமல் இருந்தாலோ கண்டிப்பாக ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க முன்னேறி அடிப்பாங்க. அதை பற்றின செய்திகள் அடுத்து பார்ப்போம். ஸோ இப்போ இந்த S-500 பற்றி வருவோம். S-500 Prometheus S-400ஓட ஒரு அடுத்த கட்டம், இல்லை ஒரு எப்படி சொல்கிறது, தாடை விட ரொம்ப ஒரு எஃபிஷியண்டான சிஸ்டம்னு இதுக்கு ஒரு பேரும் இருக்குது. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? S-400 ஆச்சும் பரவாயில்ல, 500 கிலோமீட்டரில் வரக்கூடிய இல்லை 600 கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கக்கூடிய டார்கெட்ஸை ட்ராக் பண்ணுறதுக்கும் 400 கிலோமீட்டர்லேருந்து அதை எங்கேஜ் பண்ணுறதுக்கும் உருவாக்கப்பட்ட Long range surface to air missile சிஸ்டம்னு சொல்லலாம். ஆனால் இந்த S-500ன்றது இதை விட 100 கிலோமீட்டர்கள் தாண்டி 800 கிலோமீட்டர்லேருந்து உள்ள வரக்கூடிய டார்கெட்ஸை இதனால ட்ராக் பண்ண முடியும். அப்படி ட்ராக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் 500 கிலோமீட்டர்கள் வரைக்கும் உள்ள வரக்கூடிய டார்கெட்ஸை இதனால எங்கேஜ் பண்ண முடியும். இந்த 500 கிலோமீட்டர்களை எங்கேஜ் பண்ணுறதுக்காக 77N6 சொல்லக்கூடிய அந்த ஏவுகணைகளை தான் இந்த S-500ல யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன் இன்னொரு ஸ்டெப் மேலே போயிட்டு ஆன்டி சேட்டிலைட் வெப்பனாகும் இந்த லோ எர்த் ஆர்பிட்னு சொல்லுவாங்கல்ல, ஜியோ ஆர்பிட், அதில் பறந்துட்டு இருக்கக்கூடிய செயற்கைக்கோள்களையும் இந்த ஒரு ஏவுகணையால் சுட்டு வீழ்த்த முடியும்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஃபங்க்ஷனை கொண்ட S-500. ஆனால் இந்த S-500ல அதிகமான யூனிட்ஸ்ன்றது இப்போ ப்ரொடக்ஷனில் கிடையாது. அஃபிஷியலாக ரெண்டே ரெண்டு யூனிட் மட்டும்தான் இருக்குது. ஒரு யூனிட்ல வந்து 4 பேட்டரி இருக்கும். ஒரு பேட்டரிக்கு 4 லான்ச்சர், அதுக்கான ரேடார் ஸ்டேஷன், இது எல்லாமே இருக்கும். ஒரு லான்ச்சரில் 2 ஏவுகணை மட்டும்தான் இதில் இருக்கும். ஏன்னா இதோட 77N6 மிசைலோட அந்த ஃபங்க்ஷன் பெருசுன்றதுனால அஃபிஷியலாக அதில் வந்து 2 லான்ச்சர் தான் இருக்கும். அதோட சப்மினிஷன்ஸ் இப்போ S-400 மாதிரியான ஏவுகணைகள் இது கூட சேர்த்தனா ஒரு லான்ச்சருக்கு 8 ஏவுகணைகள் வரைக்கும் இவங்களால செலுத்த முடியும். ஆனால் S-500 அந்த ஏவுகணை அமைப்புன்னு பார்க்குறப்போ வெறும் 2 ஏவுகணைகள் மட்டும் தான் இவங்களால செலுத்த முடியும். ஸோ இந்த அளவுக்கு முக்கியமான ஒரு சிஸ்டம் ரொம்ப நாளாக வந்து கர்ச் பகுதிகளில் இன்ஸ்டால் பண்ணப்பட போகுது. ஏன்னா கர்ச் பிரிட்ஜ்ன்றது ரஷ்யாவுக்கு ஒரு முக்கியமான அசெட். நீங்கள் வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கலாம், இது கர்ச் பிரிட்ஜ் வந்து இவ்வளோ பெருசாக பேசுகிற, அதுக்கு வந்து கீ மிலிட்ரி வேல்யூன்றது இப்போ குறைஞ்சிருக்கே. ஆல்ரெடி ரஷ்யா வந்து ஆக்குபைட் பகுதிகள் மூலியமா ஒரு லேண்ட் காரிடரை உருவாக்கிட்டாங்க. அப்படி உருவாக்கின பகுதிகள் மூலியமா அவங்களோட ராணுவம் சம்மந்தப்பட்ட அந்த போக்குவரத்து எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்படி இருந்து இந்த பிரிட்ஜை ஏன் நீ பெருசாக பேசிட்டு இருக்க, இதை இப்போ உக்ரைன் அடிச்சாலும் பெருசாக என்ன மாறிட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியே கேட்பீங்க. ஆக்சுவலாக இது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இருக்கார்ல, அவருக்கு ரொம்பவே ஒரு பர்சனலான சம்பவம். அது மட்டும் இல்லாமல் இதில் கையை வச்சுன்னா நேரடியாக அந்த மனுஷனோட ஈகோ சீண்டிட முடியும், அப்படி இருக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா இதை வந்து ரஷ்யா வந்து ரொம்ப ஃப்ளெக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கர்ஸ் பிரிட்ஜ்ன்றது உலகத்தில் இருக்கக்கூடிய one of the most longest bridge. ரெண்டு பகுதிகளை கடலுக்கு நடுவில் கனெக்ட் பண்ணுறதுல உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரிட்ஜ்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த பகுதியை நாளைக்கு உக்ரைன் அடிச்சிட்டாங்கன்னா அது ரஷ்யாவோட அந்த ஒரு ப்ரெஸ்டீஜ். இப்போ கர்ஸ்கில் இவங்க பண்ணது கூட பெருசாக தெரியாது. ஆனால் அந்த கர்ஸ் பிரிட்ஜ்ன்றது அடிக்கப்பட்டுச்சு, கிரீமியோட பிரிட்ஜ் உடைக்கப்பட்டுச்சுன்னா ரஷ்யாவுக்கு அது ஒரு பெரிய நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும். ரஷ்யா வந்து ஒட்டு மொத்தமாக வந்து எப்படி சொல்றது, அவங்களோட மதிப்பே குறைச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இன்னும் கண்டிப்பாக அதை பண்ணிட்டாங்கன்னா இந்த யுத்தமானது அடுத்த கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். அது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக இப்போ இவ்வளோ பெரிய ஒரு ப்ரொடக்டிவ் மெஷரை ரஷ்யா எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த S-500 நம்ம எந்த அளவுக்கு பெருசாக பேசுகிறோமோ அதில் நிறைய வல்னரபிலிட்டிஸும் இருக்குது. S-500 மட்டுமே வச்சு இந்த கர்ஸ் பிரிட்ஜை கண்டிப்பாக ரஷ்யாவால் டிஃபெண்ட் பண்ண முடியாது. அதுக்கு மெயினாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு காரணம் தான். இதனால வந்து ஹை வேல்யூ டார்கெட்ஸை ட்ராக் பண்ண முடிஞ்சு அடிக்க முடிஞ்சாலும் சின்ன சின்ன ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதை இதனால கவுண்டர் பண்ண முடியாது. இதுன்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னாலையும் கவுண்டர் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் லோ ஃப்ளைங் ஆல்டிடியூட்ல வரக்கூடிய க்ரூஸ் மிசைல்ஸை இந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால தனியாக வந்து டிஃபெண்ட் பண்ணவும் முடியாது. இது லேண்ட் பேஸ்டு சிஸ்டம்க்கும் இல்லை வந்து வானத்திலிருந்து வரக்கூடிய ஃபைட்டர் ஜெட் க்ரூஸ் மிசைல் அந்த மாதிரி டார்கெட்டை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ரஷ்யாவில் பயன்படுத்தப்பட்டாலும் கடல் பகுதியில் அதிகமான நேவல் ட்ரோன்ஸை உக்ரைன் இப்போ பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் இப்போ வந்து 5 கன்வென்ஷனல் சப்மரைனை, டீசல் எலக்ட்ரிக் சப்மரைனை கிரீமியாவில் வச்சிருந்தாங்க ரஷ்யா இந்த செவஸ்டோபோல் ஹார்பரில். ஆனால் இப்போதைக்கு டேட்டாவை எடுத்து பார்த்தோன்னா ஒரே ஒரு சப்மரைன் கூட அந்த இடத்துல கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய பேனிக்கை கிரியேட் பண்ணது உக்ரைனோட ஸ்டாம் ஷேடோ அட்டாக்கும் உக்ரைனோட அந்த நேவல் ட்ரோன்ஸோட வேலை தான். இந்த அளவுக்கு சின்ன சின்ன ட்ரோன்ஸால இந்த கர்ச் பிரிட்ஜுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இல்லை ஒரு பெரிய அபாயம் இருக்குன்னே சொல்லலாம். ஒரு 4 இல்லை 5க்கும் அதிகமான ட்ரோன்ஸ் வந்து கீழே மோதிச்சுன்னா கண்டிப்பாக அதோட பில்லர்ஸ்ன்றதை இவங்களால டேமேஜ் பண்ண முடியும். ஏன் ஏற்கனவே வந்து உக்ரைனுக்கு பல தடவை ட்ரையும் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் வந்து கிரீமியா அடிக்கணும், செவஸ்டோபோல் அடிக்கணும்னு சொல்லிட்டு உக்ரைன் பண்ண பல கட்ட முயற்சிகள் இந்த இடத்துல முறியடிக்கப்பட்டிருக்கு. ஸோ S500 Kerch பிரிட்ஜை கவர் பண்ணணும் இல்லை அதுக்கான ப்ரொடக்ஷனை கொடுக்கணும்னு ரஷ்யா ட்ரை பண்ணாலும் இந்த நாவல் ட்ரோன்ஸ் கிட்ட இருந்து அந்த பிரிட்ஜை பாதுகாக்கிறது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஆல்ரெடி 90% இந்த சி ஆஃப் அசோவ்ல இருந்து இந்த பக்கம் பிளாக் சீக்கு வரக்கூடிய அந்த போக்குவரத்து எல்லாத்தையும் ரஷ்யா வந்து நிறுத்திட்டாங்க. ரஷ்யாவோட பப்ளிக் செக்டார் கம்பெனிஸோட அந்த ஆயில் ஷிப்ஸும் முக்கியமான கிரீமியாவிலேருந்து கர்ச்சுக்கும் கர்ச்சிலேருந்து கிரீமியாவுக்கும் போகக்கூடிய ரஷ்யாவோட சப்ளை ஷிப்ஸ் மட்டும்தான் அந்த இடத்துல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு பாதுகாப்பு அவங்க அந்த இடத்துல அதிகப்படுத்திருக்காங்க இந்த நாவல் போட்ஸ் கிட்ட இருந்து அந்த ஒரு பிரிட்ஜை பாதுகாக்கணுன்றதுக்காகவே. இந்த இடத்துல வந்து இது எல்லாமே ஒரே ஒரு பாயிண்ட்ல தான் வந்து ஒன்றா சேரும். ஒன்று, பிரசிடென்ட் ஆஃபீஸை எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உக்ரைன் வந்து ஒரு பெரிய புஷ்ஷை பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. இது ரஷ்யாவோட ஈகோவை எப்படியாச்சும் சீண்டி இல்லை ரஷ்யா வந்து எப்படியாச்சும் கொஞ்சம் பின்வாங்க வைக்கணுன்றதுக்காக எந்த ஒரு எல்லைக்கும் ஜெலன்ஸ்கி போவார். கண்டிப்பாக நெகோசியேஷன் டேபிள் உட்காரணும்னா இது எதாவது அவங்க பொண்ணி தான் ஆகணும். அதே நேரத்தில் ரஷ்யாவுக்கும் தெரியும் இது இன்னும் எஸ்கலேஷன் ஆச்சுன்னா ரஷ்யா இன்னும் ஐசோலேட் பண்ணப்படுவாங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்து இப்போதைக்கு நம்ம உக்ரைனுக்கு எதிராக இருக்காருன்னு பேசினாலும் அந்த மனுஷன் எப்போ எதை பண்ணுவார்னு யூகிக்க முடியாது யாராலையும். ஏன்னா இப்போ கிரீன்லாந்துலாம் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ வாங்குறது, இந்த பனாமா கனாலாம் வாங்குறது, கிரீன்லாந்தை வாங்குறதுன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போயிட்டு இருக்காரு. இது வந்து எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ட்ரம்ப் ஆஃபீஸ்க்கு வரதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உக்ரைன் ஒரு பெரிய ஃபார்வர்ட் புஷ்அப் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதில் வெர்ஷன் 1 கர்ஸ்கில் திடீர் கவுண்டர் ஆஃபர்ஸில் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்து இந்த கர்ச் பிரிட்ஜ் மேலே தான் கையை வைப்பாங்கன்றது இந்த இடத்துல நிறைய பேரோட ஒரு யூகமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதில் என்ன நடக்குதுன்றது. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.